சேது அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. கண்டிப்பாக தாமரையோட கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராரு. அவங்க அப்பா அங்கே நின்றுட்டு இருக்காரு. அப்பா உங்ககிட்ட நான் பேசணும்ப்பா அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்பா உங்களை தவிர நான் யாருக்கிட்டையும் என் மனசில் இருக்கிறத சொல்ல முடியாதுப்பா, தயவு செய்து ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்கப்பா அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படியே நின்றுட்டே இருக்காரு ராஜாங்கம். இங்கே பாருங்கப்பா, நான் தாமரையோடு சேர்ந்து தப்பு பண்ணியிருப்பேன்னு எனக்கு தோணலப்பா, என்னை இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கப்பா அப்படின்னு சேது சொல்கிறாரு. என்ன பேசிகிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்காத. நீங்கள் ரெண்டு பேரும் ரூமில் ஒன்றா இருந்ததை நான் தானே பார்த்தேன், என்கிட்டயே நீ இப்படி பேசிகிட்டு இருக்கியா? இங்கே பாரு, உன் அத்தைக்காரி இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலை உன்னை கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறது கூட தயங்க மாட்டா, அதுக்கப்புறம் என் மானமே போயிடும். இவ்வளோ பெரிய அசிங்கத்தை நான் வந்து தாங்கணுமா? எதுக்காக நீ இப்படி பண்ணிகிட்ருக்க? நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. கண்டிப்பாக நீ தாமரை கழுத்தில் தாலியை கட்டு, என்னோட மானத்தை காப்பாற்றணும், நீ நினை தேவையில்லாதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அங்கேருந்து போகிறாரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அங்கேருந்து ஒருத்தவங்கள பார்க்குறாங்க. பார்த்துட்டு கருப்பு சேது ரெண்டு பேருமே கீழே வராங்க மாடியிலேருந்து. ஏய் இங்கே என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இங்கே வந்துட்டு சாவித்ரி அவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த அம்மா தான் என்னை வர சொன்னாங்க, வந்துட்டு பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அட்வான்ஸு. நான் தான் இங்கே நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் இல்லை, டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது உன்கிட்ட கொடுத்துருக்காங்களா இந்த வேலையை? ஏன் இந்த ஊரில் ஆள்லாம் கிடைக்கலையா அப்படின்னு கருப்பு கேட்குறாரு. இல்லை ஏன் நாங்களாம் நல்லா பண்ண மாட்டோமா, நாங்களாம் நல்லா தான் பண்ணுவோம், டெக்கரேஷன்லாம் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அன்னைக்கு சேதுவோட அப்பாவை கைது பண்ணாங்கல்ல, அப்போ உன்கிட்ட தமிழ் தான் ஃபோனை வாங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணதா, வேறு யாராவது ஃபோன் வாங்கினாங்களா அப்படின்னு கருப்பு கேட்குறாரு. இல்லை இல்லை, தமிழ் தான் ஃபோன் வாங்கி ஃபோன் பண்ணாங்க, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. யோசிக்கிறாரு, இல்லை இவன் மேலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு கருப்பு சொல்கிறாரு. ஆமாமாம்மா எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்கிறாரு. வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. புடவைக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, நகை எல்லாமே வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. தாமரையோட அம்மா ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்டு, அம்மா இந்த புடவை நல்லா இருக்குமா, இந்த புடவை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்போ கரெக்டாக ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே வராங்க. வாங்க வாங்க வந்து உட்காருங்க, நீங்களும் நல்ல புடவையாக பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. கல்யாணம் முடிவானாலும் முடிவாச்சு, அப்பா அத்தையோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து புடவை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா அந்த புடவை எடுமா, அந்த கோல்டன் கலர் புடவை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சித்ரா எடுக்கிறாங்க. பார்த்தா 1,00,000 ரூபா போட்டிருக்கு. என்ன இவளுங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு புடவை எடுக்க சொன்னால் 1,00,000 ரூபாய்க்கு புடவை எடுக்கிறாளுங்க, அவ்வளோ பணம்லாம் எப்படி கொடுக்க முடியும், இவளுங்களை எப்படியாவது இங்கேருந்து விரட்டணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மதினி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, 200 பவுன் நகை நான் கொண்டு வர சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, 200 பவுன் நகை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களா, காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா அப்படியே வாங்கி பார்க்குறாங்க. இது நல்லா இருக்கா, இது சூப்பராக இருக்குது, கழுத்துக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு போட்டு தாமரைக்கு பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஈஸ்வரிக்கு வயிறு எரியுது, அப்படியே கோவமாக வருது. எப்படி நகை வாங்கி போடுறா, 200 பவுனா, எனக்கு ஏதாவது நகை வேணும்னு கேட்குறாளா, எதுவுமே கேட்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மதனி, உங்களுக்கும் ஒரு 5 பவுன் வாங்கிக்கோங்க. சித்ரா நீயும் ஒரு 5 பவுன் வாங்கிக்கோ, தாமரையோட கல்யாணத்துக்கு நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக ஈஸ்வரிக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, நான் உள்ளே போகிறேன். சித்ராவும் அப்படியே எழுந்து 2 பேருமே போகிறாங்க. அப்பா ஒரு வழியாக போயிட்டாளுங்க. இவளுங்களுக்கு 1,00,000 ரூபாயில் புடவை கேட்குதா, அவ்வளோலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு 30,000 20,000 புடவை தான் எடுத்து கொடுங்க, அதை கூட நானே பார்த்து எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படியே நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த புடவைக்கார் சொல்கிறாரு. அப்படியே எல்லாமே நல்லா, ஏய் இது நல்லா இருக்குடி, அது நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக எல்லா நகை எல்லா புடவை எல்லாமே வாங்குறாங்க. காலையில் எழுந்தவுடனே அந்த பந்தக்கால் நடுறாங்க. அங்கே எல்லாருமே இருக்காங்க, ஈஸ்வரி சித்ரா எல்லாருமே இருக்காங்க. பந்தக்கால் நடும்போது எங்கே அண்ணன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா கேட்குறாங்க. இல்லை இல்லை அண்ணன் வரலையா, நாம்பளே பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அப்பா சொல்கிறாரு. ஐயோ அது எப்படி, என்னோட பெரிய அண்ணன் எனக்கு சம்மந்தியாக போகிறாரு, அது எப்படி அவர் இல்லாமல் இந்த நல்ல காரியம் நடக்கும், அதெல்லாம் என்னால் முடியாது, கண்டிப்பாக எங்கள் அண்ணன் எல்லாத்துக்குமே என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க தாமரை. போகிறாங்க, போயிட்டு ராஜாங்கத்தை அப்படியே கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. அண்ணன் கல்யாணம் நடக்க போது, அதுவும் என் பொண்ணுக்கு நீ இல்லாமல் நடக்குமான்னு, ஏன்னா இப்படிலாம் பண்ணுற, நீ எல்லா விஷயத்துலையும் கண்டிப்பாக நீ இருக்கணும்னா நீ இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி பந்தக்கால்லாம் வைக்கிறாங்க. வச்சிட்டோடனே சேதுவோட அம்மா எல்லாருமே சேர்த்து அதில் பால் தேவையான எல்லா பொருட்களும் போடுறாங்க. போட்டுட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அப்பா அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒரு வழியாக பந்தக்கால் நட்டாச்சு, இனிமேல் என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. தமிழ் பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. வந்து மலர் கேட்குறாங்க, என்ன என்ன தமிழ் அங்கே பந்தக்காலே நட்டுட்டாங்க, நீ என்ன அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ண சொல்கிற, எதுவுமே நடக்காது, கண்டிப்பாக நடக்காது, நடக்காத கல்யாணத்துக்கு அவங்க பந்தக்கால் நடுறாங்க, அதுக்கு நான் எதுக்காக வருத்தப்படணும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன தமிழ் நீ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க, இவ்வளோ ஒரு நம்பிக்கையாக இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் என் புருஷன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தமிழ், நீ நினச்சது நடந்தாலே எனக்கு போதும், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு மலர் அங்கேருந்து ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே போகிறாங்க. தமிழ் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா ஓடி வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன தமிழ், என்ன தான் அங்கே நடக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தமிழோட அம்மா ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, அம்மா நான் ஒன்று பண்ண போகிறேம்மா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சொல்லுமா, என்னம்மா பண்ண போகிற, எது பண்ணாலும் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் ஒரு சுமங்கலி பூஜை பண்ணலான்னு இருக்கம்மா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு எதுவும் சுமங்கலி பூஜை பண்ணணும் போல் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ நல்லபடியாக உனக்கு என்ன தோணுதோ அதை செய், நான் கண்டிப்பாக உன் கூட வருவேன், நீ என்னைக்கு பண்ணுறேன்னு சொல்லு, நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு தமிழோட அம்மா சொல்கிறாங்க.
சரிம்மா, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு நான் உன்கிட்ட சொல்கிறேம்மா, நீ வந்துருமா. அந்த பூஜையை நம்ம நல்லபடியாக நடக்கணுமா. அப்படி நடந்தால் தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இங்கே நடக்கிற இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமா, அதுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த கடவுள் நமக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. நீ நினைக்கிறது நடந்தால் ரொம்ப சந்தோஷம் தமிழ். நீ சேது கூட வாழ்ந்து வாழணும், சேர்ந்து வாழணும், அதுதான் எங்களுக்கு வேணும்.